கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 59:17. எனக்கு பிரியமானவர்களே, சங்கீதக்காரராகிய தாவீதை சவுல் கொல்லும்படியாக ஏவலாட்களை அனுப்பின பொழுது இந்த சங்கீதம் பாடப்பட்டது. அவர் இப்படியாக அந்த சங்கீதத்தை முடிக்கிறார். என் பலனே, உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமும் கிருபையுள்ள என் தேவனுமாயிருக்கிறார். அதாவது உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத நெருக்கமான சூழ்நிலையில கர்த்தரை தன்னுடைய பலனாக கொண்டு, கர்த்தரை அந்த சூழ்நிலையிலும் கீர்த்தனம் பண்ணி, அவரையே தன்னுடைய உயர்ந்த அடைக்கலமாக ஏற்றுக்கொண்டு, அவருடைய கிருபையை சார்ந்து கொண்டு, அவர் என் தேவன் என்று சொல்லி உரிமை பாராட்டி அறிக்கை பண்ணுகிறதை பார்க்கிறோம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
இதே சங்கீதம் 16வது வசனத்துல, நானோ உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழ்வேன். எனக்கு நெருக்கமும் உண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமுமானீர். அதாவது நெருக்கடியான சூழ்நிலையில காலையில அவருடைய வல்லமையை பாடி அவருடைய கிருபையை மகிழ்ச்சியோடு கூட புகழ்ந்து அனுதினமும் அவரை கீர்த்தனம் பண்ணி இந்த நெருக்கடியான சூழ்நிலையில அவரையே தன்னுடைய தஞ்சமாக அடைக்கலமாக ஏற்றுக்கொண்டு அவருடைய கிருபையை சார்ந்து கொண்டு அவரை தன்னுடைய தேவன் என்று சொல்லி, தான் அவருடைய பிள்ளை என்று சொல்லி, தான் அவர் தன்னுடைய தேவன் என்று சொல்லி அறிக்கை பண்ணுகிறவராக தாவீது காணப்படுகிறார். நாமும் தாவீதை போல அனுதினமும் காலையிலே அவருடைய வல்லமையை பாடி அவருடைய கிருபையை மகிழ்ச்சியோடு கூட புகழ்ந்து நெருக்கமான சூழ்நிலையில அவரையே நம்முடைய தஞ்சமாக அடைக்கலமாக ஏற்றுக்கொண்டு அவரை நம்முடைய பலனாக ஏற்றுக்கொண்டு அவருடைய கிருபையை சார்ந்து கொண்டு நாம் அவருடைய பிள்ளைகள் என்றும் அவர் நம்முடைய தேவன் என்றும் அறிக்கை பண்ணி நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது தாவீதினுடைய நெருக்கத்தை மாற்றின தேவன் நம்முடைய நெருக்கத்தையும் மாற்றுவார்.